இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
வில்லன்டா.
என்ன ponni இது?
உங்கள்கிட்டலாம் சண்டை போட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போனேன்ல, வழியில என் ஃப்ரெண்டை பார்த்தேன். என்னடா இவ்வளோ சோகமா இருக்கேன்னு கேட்டான். என் வீட்டில் யாரும் என்ன மதிக்கிறது இல்லடா, என் பேச்சை கேட்கறது இல்லடான்னு சொன்னேன். அதுக்கு அவன் இவ்வளவுதானா, அதுக்கு என்கிட்ட ஒரு அற்புதமான மருந்து இருக்குடா அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து கொடுத்தான். அதை நான் வாங்கி குடிச்சேன். அந்த சேட் ஃபீலிங் எல்லாம் போய் ஒரு ஹாப்பி ஃபீலிங் வந்துருச்சு. இனிமே எப்ப சோகம் வந்தாலும் அந்த மருந்தை வாங்கி குடிக்கலாம் போல இருக்கு.
என்ன?
டேய்,
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இனிமே வாழ்க்கையில என்னைக்குமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது. பிள்ளைங்க பாவம், உங்களை தான் அவங்க ரோல் மாடலா நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தப்பான ஒரு எக்ஸாம்பிளா இருந்துடாதீங்க.
ஆ, அழ விட்டது போதும், சரின்னு சொல்லி வைப்போம்.
என்னங்க இது, எதுக்கு யோசிக்கிறீங்க?
என்ன ராஜாராம், சரின்னு ஒரு பதில் சொல்றதுக்கு என்ன?
ஆ சரி சரி, ஏதோ நடந்து முடிஞ்சு போச்சு, இனிமே நடக்காம பார்த்துக்கிறேன், போதுமா?
ம், வாங்கப்பா.
ம்.
ஆ, இது யாரு புது கேரக்டரா இருக்கு? ஆ, ponni க்கும் நம்ம பாஸ் மாயா மேடத்துக்கும் அப்பா. ஆ வாங்க மாமா, வாங்க வாங்க வாங்க, உக்காருங்க.
வாங்கப்பா.
வாங்க, எப்படி இருக்கீங்க?
ம்.
ஆ என்ன மாமா நீங்க முன்ன மாதிரி அடிக்கடி வரவே மாட்டேங்கிறீங்க. அடிக்கடி வந்து போனாதானே நீங்க எல்லாம் இருக்கீங்களா இல்லையானே தெரியும்.
ஏங்க என்ன பேசுறீங்க?
என்ன ponni, நான் என்ன பேசிட்டேன்? நீ என்ன இப்படி எடுத்துக்கிற? மாமாட்ட சாதாரணமா பேசுற விஷயத்து கூட நீ இப்படி ஷாக் ஆகுற? நான் என்ன அப்படி தப்பா கேட்டேன்?
இல்லை, மாப்பிள்ளை பேசுகிறத பார்த்தா முன்ன பேசுகிற மாதிரி இல்லையே.
என்னய்யா ஒத்த டைலாக்ல உண்மையை கண்டுபிடிச்ச மாதிரியே பேசுற? உங்களுக்கு அப்படிதான் தெரியும். வீட்டில் இவ்வளோ பேர் இருக்கோமே, அடிக்கடி வந்து பார்க்கணும்னு தோணுதா? ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை வந்தாக்கா உங்களுக்கு எல்லாமே தப்பாக தான் தோணும்.
ம், அதெல்லாம் சரிதான் மாப்பிள்ளை. நேற்று ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டதுலேருந்து எனக்கு தூக்கமே வரல. சரி, நேராக போய் என்னன்னு கேட்டு வரலான்னு தான் கிளம்பி வந்துட்டேன். நீங்கள் பண்ணது சரியா மாப்பிள்ள?
ஆமா, இதுக்கு நீங்க என்ன கேள்வி கேட்கக்கூடாது, உங்க மகளை தான் கேள்வி கேட்கணும். ஏன்னா இது காரணம் அவ தான். என்ன மதிச்சிருந்தா, என் பேச்சை கேட்டு நடந்திருந்தா நான் ஏன் குடிச்சிருக்க போறேன், தரையில் நீச்சல் அடிச்சிருக்க போறேன்? ஆமா, நான் தண்ணி அடிச்ச விஷயத்த உங்களுக்கு தந்தி அடிச்சு யார் சொன்னது?
இப்ப ஏது தந்தி? நான் தான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்.
என்ன மாயா, என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னை யார் எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னது?
உன் புருஷன் ரோட்ல உருண்டுகிட்டு இருக்காருன்னு உனக்கு ஏன் சொன்ன? இந்த குடும்பத்து மேல இருக்கிற அக்கறையில தான். அதே அக்கறையில தான் அப்பாவுக்கும் சொன்னேன்.
என்ன பண்ணி என்னோட சிஸ்டர் இன்லா, உன்னோட சிஸ்டர், என்னோட மச்சினிச்சி நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க, வாங்க உக்காருங்க, என்ன சாப்பிடுறீங்கன்னு நல்லா விசாரிக்கிறது இல்லையா? இதான் தமிழர் பண்பாடா?